Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம பொங்கல், சாம்பார், சட்னி இந்த மூணையும் எப்படி டேஸ்ட்டாக, ஹெல்த்தியாக, ஈஸியாக பண்ணலாங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொங்கல் பண்ணுறதை பார்க்கலாம். பொங்கலுக்கு நம்ம வந்து ஒரு கிளாஸ் ரைஸு பெரிய கிளாஸில், ஒரு கால் கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு, இதில் சேர்த்துக்கிடுவோம். குக்கரில் வைக்கிறவங்க கூட குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்க வெந்து வர்றதுக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். போதும், நல்லா ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி, இஞ்சியை வந்து நம்ம வந்து ஆயிலே நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு வந்து நல்லா எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் சேர்த்துட்டு அப்படியே அதோட நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி, மிளகு, சீரகம் நல்லா ஆயிலில் வந்து கொஞ்சம் நல்லா வதங்க விட்டு எடுத்துக்கிறணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்க போகிறது. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து அதை வந்து நம்ம பொங்கலில் சேர்த்து நல்லா பார்த்திங்கன்னா கலந்து விட்ருவோம். பார்த்தாலே தெரியும் அதோட நம்மளோட அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி போய் வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது. இப்போ அதோட நல்லா மிக்ஸ் ஆகும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு சூப்பரான பொங்கல் ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பார் ரெடி பண்ணலாம். இப்போ சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து நைட்டே ஊற போட்டு வச்சாச்சு. ஒரு எட்டு ஹவருக்கு நல்லா ஊறி இருக்குது துவரம் பருப்பு. இப்போ வந்து அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கல, சாதாரண பாத்திரத்தில் தான் வேக வைக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா வேகணும். அதான் இந்த துவரம் பருப்பு வந்து வெந்து வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு விட்ருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். துவரம் பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி மசாலா ரெடி பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு பல்லு பூண்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி விட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ இந்த டயத்தில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். நம்ம வந்து மொத்தமாக போட்டு குக்கரில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் தக்காளி பருப்பு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கூட நம்ம சாம்பார் மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கும் போது அது ஒரு அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி வைக்கிறோம். ஒரே ஒரு முருங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருவோம். தண்ணி சேர்த்துக்கலாம் முங்குற அளவுக்கு. இப்போ வந்து நம்ம வீட்டு மசால் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ருவோம். நம்ம இதில் வந்து காய்கறி எதுவுமே சேர்க்கலை முருங்காவை தவிர. ஏன்னா இது பிளெயின் சாம்பாராக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். அந்த வெங்காயம் தக்காளி மசாலா பருப்பு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு எல்லா மசாலாவும் நல்லா கொதித்து வரட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து இப்போ நம்ம திறந்து பார்க்குறோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியுது. சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் பொங்கலுக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம் சாம்பாரை. இப்போ தேங்காய் சட்னி அதை எப்படி பண்ணுறங்க அதை அப்படியே பார்த்துடலாம். ஒரு அரைக்கை தேங்காய், ஒரு அரைக்கை வந்து உடச்ச கடலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஈஸியான தேங்காய் சட்னி. இப்போ இதுக்கு ஒரு தாளி போட்டுடலாம். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னியும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இப்போ பொங்கல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியும், சூப்பராக இருக்குது. சாம்பார் சட்னி தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி பண்ணியாச்சு எல்லாமே. அதுவும் ஈஸியாக எல்லாமே இப்போ ஈஸியாக பண்ணியிருக்கோம். பொங்கல் சாம்பார் சட்னி ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.